இந்த வடை வந்து வித்தியாசமாக மெது வடை மாதிரி இல்லாமல் நல்லா தின்னாக இருக்கும். அதே சமயத்தில் நல்லா கிறிஸ்பாகவும் செய்யலாம். இதை வச்சிருந்து சாப்பிட்லாம். மெது வடை வந்து ஒரு நாள் ரெண்டு நாளைக்குள்ளே எடுத்துடணும். இந்த வடை வந்து வச்சிருந்து சாப்பிட்லாம். ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சிருந்து சாப்பிட்லாம். நம்ம கிறிஸ்பாக சுட்டுட்டோம்னா. உடனே கன்சியூம் பண்ண போகிறோம் அப்படின்னா இதை சாஃப்டாகவும் செய்யலாம். இது ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாகவும் நம்ம சாப்பிட்லாம். இது நல்ல சுள்ளுன்னு இருக்கும், காரமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக பரிமாறலாம். இதை தட்டை வடை, மிளகு வடை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சேனலில் தான் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. இதோட டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். இந்த வடைக்கு வந்து முக்கியமாக உளுந்து அரிசி ரெண்டும் தான் நம்ம ஊற வைக்க போகிறோம். இதோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு ஹீப்பாக உளுந்து எடுத்துட்டேன்னா கால் கப்பு அரிசி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஹீப் டேபிள் ஸ்பூன் அரிசி எடுத்துக்கோங்க. உளுந்தையும் அரிசியையும் சேர்த்து நல்லா கழுவ போகிறோம். நீங்கள் அரிசி வேண்டாம் அப்படின்னா அரிசி மாவு சேர்த்துக்கலாம். உளுந்தை மட்டும் நல்லா ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரிசி மாவு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் அரிசி உளுந்து ரெண்டையும் நல்லா ஒரு மூணு நாலு தடவை கழுவிக்க போகிறேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா கழுவி ஊற வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். அரிசி உளுந்து ஊறிடும். நான் ரெண்டையும் சேர்த்து தான் செய்கிறேன். இப்போது நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். இந்த ஒரு கப் உளுந்து அரிசிக்கு தலை தட்டின மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு கொஞ்சம் தாராளமாக சேர்த்திங்கன்னா நல்லா சுள்ளுன்னு இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் முதல்ல சேர்த்துட்டு உளுந்தில் வந்து சுத்தமாக தண்ணியே இல்லாமல் டோட்டலாக ட்ரைன் பண்ணிடணும். சுத்தமாக தண்ணியே சேர்க்கக்கூடாது. நல்ல தண்ணி இல்லாமல் உளுந்தை மட்டும் இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்க்க போகிறேன். அதே போல் இது நல்லா சாஃப்டாகவும் அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப சாஃப்டாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா மெது வடை மாதிரி ஆகிடும். ரொம்ப நேரம் அரைக்க வேண்டாம், கொர கொரப்பாக வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா உளுந்தையும் சேர்த்துட்டு பல்ஸில் கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் மட்டும் கவனமாக இந்த அரைக்கிற பக்குவத்தை கவனமாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா வடை ரொம்ப நல்லா வரும். ஷேப்பும் வந்து பக்காவாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டேன். இது நீங்கள் அப்படியே நல்லா தேய்ச்சி பார்த்தீங்கன்னா கொர கொரன்னு இருக்கும். ரொம்ப சாஃப்டாக புசு புசுன்னு உளுந்த வடை மாதிரி வராமல் இந்த தட்டை வடைக்கு இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தட்டுறதுக்கும் உங்களுக்கு தின்னாக வரும். இல்லைன்னா உங்களுக்கு தின்னாக வராது, ஒட்டிகிட்டே வந்துடும் கையில். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை தண்ணியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து கூட நீங்கள் பிசைஞ்சு கெட்டியாக்கிக்கலாம். இது இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு பவுலில் மாற்றிட்டு அளவான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு, சுவைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசையும் போது உங்களுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. எனக்கு இப்போ கரெக்டாக இருக்குது. நான் தண்ணி சுத்தமாக வடிச்சிட்டு நிதானமாக அழகாக அரைச்சி எடுத்துருக்கேன். அதனால் கரெக்டாக இருக்குது. இப்போ இதை தின்னா எப்படி தட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கோங்க. பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவரில் அந்த எண்ணெயை அப்படியே அப்ளை பண்ணி விடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதே எண்ணெய் தடவின கையோட தண்ணி தொட்டிங்க அப்படின்னா கிறிஸ்பாக கிடைக்காது. அதனால தான் இந்த வடைக்கு எண்ணெய் தொட்டு செய்ய சொல்கிறோம். இது மாதிரி தின்னா உங்களால் எவ்வளோ தூரம் தின்னா முடியுமோ அவ்வளோ தூரம் தின்னா நல்லா ரவுண்டாக பண்ணிவிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டு விட்ருங்க. ஓட்டை போட்டு விட்டிங்கன்னா நல்லா பொறு பொறுன்னு வேகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை அப்படியே எண்ணெய் காஞ்சிட்ருக்க எண்ணெயில் கொண்டு போய் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா தின்னாக தட்டிட்டிங்கன்னா சூப்பர்பாக வரும், கிறிஸ்பாகவும் வரும். இந்த இன்னொரு மெத்தடு பார்த்திங்கன்னா, மாவை நல்லா உருட்டிட்டு அந்த ஷீட்டில் ஆயில் அப்ளை பண்ண ஷீட்டில் வச்சுட்டு அந்த ஷீட்டை அப்படியே மடிச்சிருங்க. மடிச்சுட்டு மேலே ஒரு பிளேட்டோ பவுலோ வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா, நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஷேப் நல்லா ஒரே மாதிரி கிடைக்கும். இந்த மெத்தட்லையும் செய்யலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம தட்டின வடையை இதில் சேர்த்து நி மிதமான தீயில் வேக வைக்கணும். அப்போ தான் ஒரே மாதிரி உங்களுக்கு கிறிஸ்பாக வெந்து கிடைக்கும். மிதமான தீயில் நிதானமாக நல்லா அந்த சலசலப்பு சத்தம் அடங்குற வரைக்கும் கொஞ்சம் கோல்டன் எல்லோவை க்ராஸ் பண்ணி கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர்ற டைம் வரைக்கும் வேக விட்டு இந்த மாதிரி எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எது கூட வேணாலும் பரிமாறலாம். அட்டகாசமாக இருக்கும். இது வந்து வித்தியாசமான மெதுவடையை விட வித்தியாசமான சுவையில் இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் செஞ்சதில்லைன்னா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.